ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நாம் ஜனநாயகத்தின் பக்கம் நிற்க வேண்டியிருக்கிறது. இந்த மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற யுத்தத்தில் ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும். இடதுசாரிகளின் ஒட்டுமொத்த அறைகூவல் இதுதான். வலதுசாரிகள் இங்கே கொட்டமடிக்கிறார்கள், கோலோச்சுகிறார்கள், தாம் விரும்பியதையெல்லாம் சட்டமாக்குகிறார்கள், தம் விருப்பம் போல் அவற்றை நடைமுறைப்படுத்துகிறார்கள். கேட்பாரற்ற நிலையிலே ஜனநாயகம் இந்த மண்ணிலே கிடக்கிறது என்கிற ஒரு நிலையை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை தம் விருப்பம் போல் வளைக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் உள்ளிட்ட நீதித்துறைகளை எல்லாம் தம் விருப்பம் போல் ஆட்டி படைக்கிறார்கள். தாம் விரும்புவதையே தீர்ப்பாக எழுதி வாங்குகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பாசிசம் இங்கே தலைவிரித்தாடுகிறது. இந்திய மண்ணை பொறுத்தவரையில் பாசிசம் என்பது சனாதனமாகத்தான் இருக்கிறது. இந்திய மண்ணை பொறுத்தவரையில் பாசிசம் என்பது ஆர் எஸ் எஸ் பாஜகவின் கோட்பாடாக இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விட்டார்கள். ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அரசமைப்பு சட்டத்தையே சிதைக்க பார்க்கிறார்கள். அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற ஜனநாயகத்தை சிதைக்க பார்க்கிறார்கள்.